அக்கா அப்படின்னா அம்மாவோட இன்னொரு உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாட்கள் போக போக உறவுகளும் மாறி போயிடும். ஒரு நாள் சந்திரிகாவோட அம்மாவான சாந்தம்மா அவசர அவசரமா, ஹரிதா, உங்க அக்காவை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க, நீ போய் உங்க அக்காவை ரெடி பண்ணு. சரிம்மா அப்படின்னு சொல்லி ஹரிதா அவங்க அக்காவை போய் ரெடி பண்ணா. அதே நேரத்துல வினோத் அவனோட அம்மாவான சுரேகாவை கூட்டிக்கிட்டு பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஹரிதா, அக்காவை கூட்டிட்டு வா. இதோ கூட்டிட்டு வரேம்மா. உடனே ஹரிதா சந்திரிகாவை கூட்டிட்டு வந்தா. ஆனா வினோத்துக்கு சந்திரிகா பிடிக்கவே இல்ல. பக்கத்துல நின்னு இருந்த ஹரிதா தான் பிடிச்சிருந்தது. அண்ணி, என் பையனுக்கு சந்திரிகாவை பிடிக்கல, ஹரிதாவை தான் பிடிச்சிருக்கு. ஹரிதாவையே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. என்ன நீங்க சொல்றீங்க? பெரியவ இருக்கும்போது சின்னவளை எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? உடனே சந்திரிகா அவளோட அம்மாவை கூப்பிட்டு, அம்மா ஒரு தடவை இங்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே சாந்தம்மா உள்ள போனா. என்னம்மா, இந்த மாப்பிள்ளை உன்னை வேண்டான்னு சொல்றாருன்னு கவலைப்படுறியா? இதை விட பெரிய சம்பந்தமா பார்த்து உனக்கு அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா. ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. அந்த மாப்பிள்ளைக்கு தங்கச்சிய பிடிச்சிருக்குல்ல, பேசாம தங்கச்சிய கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா. இந்த மாதிரி சம்பந்தம் மறுபடியும் கிடைக்காது. எப்படிமா சந்திரிகா பெரியவ இருக்கும்போது சின்னவளுக்கு கல்யாணம் பண்ண முடியும்? ஊரு ஜனங்க அக்கா இருக்கும்போதே தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. அம்மா, ஊரு ஜனங்களாமா நம்மளுக்கு சம்பாதிச்சு சாப்பாடு குடுக்கறாங்க, நம்ம தானே கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம். யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு இந்த மாதிரி ஒரு சம்பந்தத்தை தூரம் பண்ண முடியுமா? அதுக்கு இப்ப என்னம்மா பண்றது சந்திரிகா? அந்த பையன் கூடிய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். சரிம்மா. அம்மா எதுவுமே தடங்கல் சொல்லாம சரின்னு போய் சொல்லுங்க. ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி சுரேகா மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட போய், அண்ணி எனக்கு இந்த சம்பந்தம் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க என்ன அண்ணின்னு கூப்பிடுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? புரோகிதர்கிட்ட ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேங்க அண்ணி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதாவும் வினோதும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. டே வினோத், பொண்ணை பார்த்தது போதும், இப்போ கிளம்பலாமா? ஆ சரிம்மா. இப்படி அங்கிருந்து கிளம்புனாங்க. கொஞ்ச நாளே எல்லாரோட சம்மதத்தை வாங்கி ஹரிதாவுக்கும் வினோத்துக்கும் கல்யாணத்தை செஞ்சாங்க. கல்யாணம் ஆன உடனே ஹரிதா பட்டணத்துக்கு போயிட்டா. சாந்தம்மா சந்திரிகா கிட்ட, ஹரிதா கல்யாணமாயி புருஷன் வீட்டுக்கு பட்டணத்துக்கு போனது சந்தோஷம்தான். ஆனா நீ இங்கே கிராமத்திலே இருக்கிறியே, உனக்கும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் நடந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அம்மா, எனக்கும் கல்யாணம் நடக்குமா? அது அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் கூடி வரணும்லம்மா அப்படின்னு சொன்னா. அதுக்கேத்த நேரம் வரும்போது கண்டிப்பா கல்யாணம் ஆகும். அது கூட உண்மைதான் சந்திரிகா. இப்படி ஹரிதா பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அங்க பிந்தாஸ் வாழ்க்கை, பெரிய பங்களா வீடு, அந்த பக்கம் இந்த பக்கம் போறதுக்கு காரு அப்படின்னு பெரிய பணக்காரியாவே மாறிட்டா. இப்ப ஹரிதா ஒரு பணக்கார வீட்டு மருமக.
ஆனா சந்திரிகா மட்டும் அதே கிராமத்துல கூலி வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அவளோட அம்மா கூட வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் அவங்க ஊர்ல இருக்கிற சுதாகர் அவங்க அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வந்தான். அத்தை வாங்க மாப்பிள, சந்திரிகாவுக்கு எப்ப கல்யாணத்தை பண்ணுவீங்க? எங்கப்பா அவளுக்குன்னு ஒரு சம்பந்தம் எங்கேயுமே அமைய மாட்டேங்குது. அத்தை நான் ஒன்னு சொல்லிட்டா? சொல்லுப்பா. எனக்கு சின்ன வயசுல இருந்தே சந்திரிகா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொல்ல எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. ஐயோ மாப்பிள, இந்த விஷயத்த மட்டும் எங்ககிட்ட சொல்லியிருந்தா எப்பவோ உங்களுக்கும் சந்திரிகாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன். உங்களை விட எனக்கு ஒரு நல்ல மாப்பிள வேணுமா? உங்க ரெண்டு பேரோட ஜோடி ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்கத்த, ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணத்தை முடிவு பண்ணுங்க அப்படின்னு கல்யாணத்தை முடிவு பண்ணி சுதாகருக்கும் சந்திரிகாவுக்கும் கல்யாணத்தை பண்ணாங்க. இருந்தாலும் ஹரிதா அந்த கல்யாணத்துக்கு வரல. எதனால அப்படின்னா ஹரிதா இப்போ பெரிய வீட்டு மருமக, அதனால வரல. சந்திரிகா கல்யாணத்துக்கு ஹரிதா வரலன்னு கவலைப்பட்டுக்கிட்டு உக்காந்துருந்தா. என்ன ஹரிதா இன்னைக்கு இவ்ளோ கவலையா இருக்க? என் தங்கச்சி என் கல்யாணத்துக்கு வரவே இல்ல. என் தங்கச்சி என் கல்யாணத்துக்கு வருவான்னு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ஐயோ, ஹரிதாவுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருந்திருக்கும், அதனால கூட வராம இருந்திருக்கலாம்ல. நீ என்னத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? சரி, நீ எந்திரிச்சு வேலை செய். ஆ சரிங்க. இப்படி நாட்கள் போச்சு. இந்த பக்கம் ஹரிதாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அந்த பக்கம் சந்திரிகாவுக்கும் குழந்தை பிறந்தது. இப்படி கொஞ்ச நாளாச்சு. இப்படி கொஞ்ச நாள்ல சந்திரிகாவோட புருஷன் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டான். சந்திரிகாவோட அம்மா, உன் வாழ்க்கை இப்படி ஆவோன்னு நான் கனவுல கூட யோசிக்கவே இல்லம்மா. எல்லாம் என் தலை எழுத்துமா. இப்ப நான் என்னோட குழந்தைய எப்படிம்மா காப்பாத்துவேன்? என்கிட்ட இப்ப கொஞ்சம் பணம் இருக்கு, அதை உனக்கு குடுக்கறேன் அப்படின்னு அவங்க அம்மா அவளுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தாங்க. இப்படி கொஞ்சம் நாட்கள் போச்சு. சந்திரிகா ஒரு நாள் அவளோட பொண்ணை கூட்டிக்கிட்டு அவ தங்கச்சிய பாக்குறதுக்காக பட்டணத்துக்கு போனா. பட்டணத்துக்கு போய் வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தா. ஹரிதா வீட்டுக்குள்ள அவளோட புருஷன் பையனோட சோஃபா செட்டு மேல உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தா. உடனே வெளியே வந்தா. சந்திரிகாவை பார்த்து, அக்கா என்ன சொல்லாம பேசாம இங்க வந்திருக்க? நீ வரேன்னு சொல்லியிருந்தா நானே கூப்பிட்டு இருப்பேன்ல. இப்பெல்லாம் நீயும் நம்ம ஊரு பக்கம் வரமாட்டேங்கிற. எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் என்னோட பொண்ணு பவ்யாவை கூட்டிக்கிட்டு உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். சரிக்கா, அதான் பார்த்துட்டேல, கிளம்பிப்போ. என்ன ஹரிதா, உன்னை பாக்குறதுக்காக அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன், என்னை பார்த்து இப்படி சொல்ற? அக்கா, நீ எந்த கோலத்துல வந்திருக்கேன்னு பாத்தியா? நீ என் அக்கான்னு தெரிஞ்சா என்னோட மரியாதையே போயிடும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத், என்ன அண்ணி எங்களை பாக்குறதுக்காக இங்க வந்திருக்கீங்க? இந்த மாதிரியா எங்க வீட்டுக்கெல்லாம் வர்றது?
என்ன வினோத், அவ்வளோ தூரத்துல இருந்து உங்களை பார்க்க வந்திருக்கேன், எங்களை பார்த்து அவமானம் பண்றீங்க? நாங்களா உங்களை வர சொன்னோம்? அந்த வார்த்தையை கேட்டு சந்திரிகா ரொம்பவே கவலைப்பட்டா. அத பாத்துக்கிட்டு இருந்த சந்திரிகாவோட பொண்ணான பவ்யா, அம்மா நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாமா? எல்லாரும் உன்னை இப்படி பேசும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் இதை விட பெரிய பங்களா வாங்கி உங்களை இருக்க வைக்கிறேன். ஆ போங்க போங்க, உன் பொண்ணே உன்னை பெரிய பங்களால உட்கார வைக்கிறாளாமா, சாப்பிடுறதுக்கே கதி இல்ல. அம்மா எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுமா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா. ஹரிதா, நம்ம நாய்க்கின்னு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கோம்ல, எடுத்துட்டு வந்து கொடு. எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கதி இல்லாம உங்க வீடு தேடி இவ்ளோ தூரம் வரல. ஹரிதாவை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் இவ்ளோ தூரம் வந்தோம். ஹரிதா, கல்யாணமாயி பட்டணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டேடி. இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது வீடியோ கேம் ஆடிக்கிட்டு ஹரிஷ் அங்க வந்தா. மம்மி, யாரு மம்மி இது? சந்திரிகா ஹரிஷ பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உன்னோட பெரியம்மாடா. என்ன சொல்றீங்க? என் மம்மி ஒரு அக்கா இருக்காங்கன்னு சொல்லவே இல்லையே. அது வந்து அக்கா இங்கிருந்து கிளம்பி போக்கா, என் பையன் உன்னை பார்த்து அவனும் கத்துக்குவான், உடனே இங்கிருந்து கிளம்பி போ. ஆமா அண்ணி, இந்த மாதிரி துணி போட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடாதீங்க, நீங்க எல்லாம் எங்க முன்னாடி நின்னு பேசுறதுக்கு கூட தகுதி இல்ல அப்படின்னு சொன்னான். ஹரிதா ஹரிஷ கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. நைட் ஆயிடுச்சு. சந்திரிகாவுக்கு எங்க போனோம்னு தெரியாம தன்னோட பொண்ண கூட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா. அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, நீ இங்கே இருமா, நான் உனக்காக போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சந்திரிகா கடையில இருந்து ஒரு பிரெட்டை வாங்கிட்டு வந்தா. இங்க பாருமா, இன்னைக்கு இதை சாப்பிடு, நம்ம ஊருக்கு போன உடனே உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறேன். சரிங்கம்மா. இப்படி அன்னைக்கு நைட்டு சந்திரிகாவும் அவளோட பொண்ணும் அதே பஸ் ஸ்டாண்ட்ல தங்கியிருந்தாங்க. பவ்யாவுக்கு ரொம்ப குளிருதுன்னு சந்திரிகா அவளோட புடவைய போத்தி விட்டா. அதுக்கப்புறம் காலையில வந்த பஸ் ஏறி அவங்க ஊரு போய் சேர்ந்தாங்க. சந்திரிகா மட்டும் ஹரிதா பேசினதை பத்தி யோசிச்சுக்கிட்டே வேலைக்கு போகாம வீட்லயே இருந்தா. அத பார்த்து, அம்மா சித்தி பேசினதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அதுக்கு தானே நீங்க வேலைக்கு போல. நீ சின்ன குழந்தையா இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டேம்மா. இப்படி நாட்கள் போச்சு. சந்திரிகா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவளோட பொண்ண படிக்க வச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹரிதா அவளோட சொத்து எல்லாம் இழந்துட்டு நடு வீதியில வந்து நின்னா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி திங்கிறதுக்கும் தங்குறதுக்கும் இடம் இல்லாம அவளோட அக்காவான சந்திரிகாவை தேடி கிராமத்துக்கு வந்தா. சந்திரிகா தங்கச்சிய பார்த்த உடனே, ஹரிதா, வினோத் வாங்க வீட்டுக்குள்ள.
வினோத் ஹரிதா அவங்களுக்கான பிசினஸ் லாஸ பத்தி சந்திரிகாவுகிட்ட சொன்னாங்க. அப்போ சந்திரிகா, வினோத் நீங்க கவலைப்படாதீங்க, இங்கே இருந்துகிட்டு நீங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்குங்க. அண்ணி, என்ன மன்னிச்சிடுங்க. அன்னிக்கு நீங்க எங்களை தேடி எங்க வீட்டுக்கு வந்தப்போ நாங்க எல்லாருமே சேர்ந்து உங்களை அவமானப்படுத்திட்டோம். ஆனா நீங்க அத பத்தி யோசிக்காம இன்னைக்கு எங்களை இங்கேயே தங்க சொல்றீங்க. நீங்க ரொம்ப நல்லவங்க. பணம் முக்கியம் இல்ல வினோத், நம்மளோட உறவுங்க தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம். அதே மனுஷன் போனா போனதுதான். அக்கா, நீ சொல்றது உண்மைதான்க்கா. இப்படி அன்னையில இருந்து அவங்க எல்லாருமே அதே கிராமத்துல ஒத்துமையா வேலை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஆரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல கருப்பா இருக்கிற அக்கா சந்திரிகா, வெள்ளையா இருக்கிற தங்கச்சி ஹரிதா அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. சந்திரிகாவோட அம்மா சின்ன வயசுலயே இறந்து போனதுனால அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் சுரேகாவை பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவது பொண்டாட்டியான சுரேகா சந்திரிகாவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா. சேகர் வீட்ல இருக்கும்போது ஒரு மாதிரியும் இல்லாதப்ப ஒரு மாதிரியும் சந்திரிகாவை நடத்திக்கிட்டு இருந்தா. அவ பொண்ணு ஹரிதா நல்லா இருக்கான்னு அவ கையால எந்த வேலையும் செய்ய வச்சுக்கிட்டே இருக்கல. ஒரு நாள் சேகர் வேலைக்கு போகும்போது, சுரேகா நான் வேலைக்கு போற நேரமாச்சு, பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன். விறகுக்கு போகும்போது குழந்தைங்களையும் கூட்டிட்டு போ. ஆ சரிங்க, நான் போகும்போது ஹரிதாவை கூட்டிட்டு போறேன். சந்திரிகா வெயில் தாங்க மாட்டா, ஹரிதா எல்லா வேலையும் செய்வா. ஆனா சந்திரிகானால செய்ய முடியாது. ஏன் சுரேகா அப்படி சொல்ற? ரெண்டு பசங்களும் நம்மளுக்கு ஒரே மாதிரி தான், ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போ. ஆ சரிங்க அப்படின்னு சொன்ன உடனே சேகர் அங்கிருந்து கிளம்பிக்கிட்டு மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான். சுரேகா என்னோட ரெண்டாவது பொண்டாட்டியா இருந்தா கூட என் பொண்ணு சந்திரிகாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிறான். நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். இந்த மாதிரி என்ன புரிஞ்சுக்கிற பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நான் தான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். சந்திரிகாவை ஒரு சித்தி மாதிரி பார்க்காம தனக்கு பிறந்த பொண்ணு மாதிரியே பாத்துக்கிறா. இப்படி சுரேகாவை ரொம்ப நல்லவன்னு நினைச்சுக்கிட்டு போனான். இப்படி அவன் போனதுக்கு அப்புறம், ஏய் சந்திரிகா. ஆ சித்தி, இதோ வந்துகிட்டு இருக்கேன். இப்படி உள்ள இருந்த சந்திரிகா சமையலறைக்குள்ள வந்தா. இங்க பாருடி, உன்னால தாண்டி உங்க அப்பாங்கிட்ட பொய் சொல்றேன், உண்மையை சொல்றேன் கேட்டுக்கடி. நான் சொத்துக்காக தான் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த சொத்து மட்டும் என் கைக்கு வரட்டும், உன்னை மட்டும் இல்ல உங்க அப்பாவையும் வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன். அம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போனோன்னா எனக்கு சொல்லிடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். ஆனா அப்பாவை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் வெளியே அனுப்பாதீங்க. தங்கச்சிக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா, என்னடி ஹரிதா பேர் சொல்லிக்கிட்டு எதேதோ கதை கட்டிக்கிட்டு இருக்க? ஹரிதாவை அவங்க அப்பா கிட்ட இருந்து எப்படி தூரமாக்கணும்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்படி நான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஹரிதா வந்தா. என்னம்மா விடிஞ்ச விடியாதக்குள்ள இந்த கருப்பா இருக்கிறவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அவகிட்ட பேசினா அவளோட கலர் நம்மளுக்கு ஒட்டிக்கும். ஏ சந்திரிகா, வீட்டுல விறகெல்லாம் காலி ஆயிடுச்சு, சீக்கிரமா காட்டுக்கு போய் விறகு கொண்டு வா. ஆ சரி சித்தி. சந்திரிகாவை காட்டுக்கு அனுப்பிட்டு அம்மா மக ரெண்டு பேரும் டிவி பாத்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி விறகுக்காக சந்திரிகா அழுந்துகிட்டே காட்டுக்கு போய்கிட்டு இருந்தா. அப்பா அவ அம்மாவை நினைச்சு, அம்மா, எதுக்குமா என்ன ஒண்டியா விட்டுட்டு போயிட்டீங்க? அப்பா எனக்காக தான் சித்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா சித்தி அப்பா இருக்கும்போது ஒரு மாதிரியும் இல்லாதப்ப ஒரு மாதிரி என்கிட்ட நடந்துக்கிறாங்க. இப்படி சந்திரிகா கீழே விழுந்த விறகை எடுத்து கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தா. என்னக்கா கொஞ்சோண்டு விறக தூக்கிட்டு வந்திருக்க? தங்கச்சி, காட்டுக்குள்ள கொஞ்சம் விறகுதான் கிடைச்சது. ஓ, கீழே விழுந்த விறக மட்டும்தான் பொறுக்கி எடுத்துட்டு வந்தியா? மரத்து மேல ஏறி வெட்டி எடுத்துட்டு வரலையா? நான் மரம் ஏறி விறக வெட்ட மாட்டேன், அது ரொம்ப பெரிய தப்பு. ஆ சரி சரி, போய் எனக்கு சமைச்சு கொண்டு வா, பசி எடுக்குது. சரி தங்கச்சி. இப்படி சந்திரிகா கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா சுரேகாவும் ஹரிதாவும் சந்தோஷமா உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, அப்பா வர நேரமாச்சு, நீங்க போய் வேலை செய்யுங்க அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே சுரேகா சமையல் ரூமுக்கு வந்து சந்திரிகாவை தூங்குறதுக்கு அனுப்பிட்டா. அதுக்கப்புறம் சுரேகா சமையல் செய்ய ஆரம்பிச்சா. அதுக்குள்ள சேகர் வீட்டுக்கு வந்துட்டான். சேகர் வீட்டுக்கு வரும்போது ஹரிதாவும் சுரேகாவும் நின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன சுரேகா, சந்திரிகா காணோம், எங்க போயிட்டா? எங்க அவ தூங்குறா. என்ன சொல்ற, நீங்க ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டு இருந்தா அவ மட்டும் என்ன தூங்குறது அப்படின்னு. என்ன சந்திரிகா, உன்னை விட ஹரிதா ரொம்ப சின்ன பொண்ணு, அவளே வேலை செய்யும்போது நீ மட்டும் என்ன தூங்குற? சந்திரிகா எதுவுமே பேசாம அவங்க அம்மாவையே பாத்துக்கிட்டு இருந்தா. அவ மௌனமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. நாட்கள் போக போக எல்லாருமே சேர்ந்து சந்திரிகாவுக்கு கொடுமை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு நாள், இங்க பாரு சந்திரிகா, வீட்ல தண்ணி இல்ல, கிணத்துக்கிட்ட போய் தண்ணி கொண்டு வா. சரி சித்தி, கொண்டு வரேன் அப்படின்னு குடத்தை எடுத்துக்கிட்டு சந்திரிகா தண்ணி கொண்டு வர்றதுக்காக போனா. அங்க நடுவுல அவங்க அப்பா ஃப்ரெண்ட பார்த்தா. என்னம்மா சந்திரிகா, எப்படி இருக்க? அங்கிள், நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. என்ன ஒண்டியா தண்ணி கொண்டு வர போற, ஹரிதாவை கூட்டிக்கிட்டு இருக்கலாம்ல அப்படின்னு கேட்ட உடனே அப்போ சந்திரிகா அழுதுகிட்டு அவ சித்தி அவளுக்கு குடுக்கற கொடுமைய பத்தி எல்லாமே சொன்னா. என் சித்தி எனக்கு ரொம்பவே கொடுமை கொடுக்கறாங்க. என் சித்தி என்ன நல்லா பாத்துக்கிறாங்கன்னு எங்க அப்பா நம்பிக்கிட்டு இருக்காரு. நான் உண்மையை சொன்ன எங்க அப்பா கஷ்டப்படுவாருன்னு நான் சொல்லல. நீங்களும் எங்க அப்பா கிட்ட எதுவுமே சொல்லாதீங்க. எவ்வளவு நாளுமா இந்த கஷ்டத்தெல்லாம் நீ தாங்கிக்கிட்டு இருப்ப? இந்த விஷயத்த பத்தி நான் உங்க அப்பா கிட்ட சொல்றேன். அங்கிள் வேண்டாம் அங்கிள், எங்க அப்பா கஷ்டப்பட்டா என்னால தாங்க முடியாது. அப்பா இந்த விஷயத்த பத்தி சித்தி கிட்ட கேட்டாங்கன்னா சித்தி ஹரிதாவை பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஹரிதாவுக்கு அப்பான்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்படி தூரமா வருது என்னால தாங்க முடியாது. சரிம்மா சந்திரிகா அப்படின்னு அரவிந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துக்கிட்டு சந்திரிகா வீட்டுக்கு வந்தா. என்னடி இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர? தண்ணிக்காக போயிருந்தியா வேற எங்காவது போயிருந்தியா? தண்ணிக்காக தான் போயிருந்தேன் சித்தி. வழியில அரவிந்த் மாமா கிடைச்சாங்க. அவங்க கூட பேசிட்டு வர நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள ஹரிதா அங்க வந்தா. அம்மா, நாட்கள் போக போக அக்கா வழி மாறிக்கிட்டு இருக்கா. அரவிந்த் அங்கிள் கிட்ட பேசினாலா இல்ல வேற யாரகிட்டயாவது பேசினாலா? அரவிந்த் அங்கிள் கிட்ட எங்களை பத்தி ஏதாவது சொல்லி வச்சிருக்கியா? அப்படி சொன்னா உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவோம். அப்பாவுக்கு உன் மேல ரொம்ப கோவம் இருக்கு தெரியுமா? சந்திரிகா அழுந்துகிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு அவளோட அம்மா நினைப்பிலேயே நின்னுகிட்டு இருந்தா.
இந்த விஷயத்த பத்தி அப்பாவுகிட்ட சொல்லவே மாட்டேன். அப்படி சொன்னா எவ்வளவு கஷ்டம் வரும்னு எனக்கு தெரியுமா. இப்படி அம்மாவை நினைச்சுக்கிட்டு சமாதானமானா சந்திரிகா. ஒரு நாள் அரவிந்த் சேகரை பார்த்தான். என்ன சேகர், எப்படி இருக்க? ஆ, என்ன புரிஞ்சுக்கிற பொண்டாட்டி கிடைச்சதுக்கு அப்புறம் நான் எப்படி நல்லா இல்லாம இருப்பேன்? நல்லா இருக்கேன். என்னது உன்னை புரிஞ்சுக்கிற பொண்டாட்டியா? நீ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி என்ன பண்றான்னு தெரியுமா? வீட்டு வேலை வெளி வேலைன்னு எல்லா வேலையும் சந்திரிகா கிட்ட செஞ்சுக்கிட்டு உன் முன்னாடி நாடகமாடுறாங்க. என்ன சொல்ற? என் பொண்டாட்டி அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. அப்படி சொன்னப்போ சந்திரிகா சொன்ன விஷயத்தை எல்லாமே சொன்னா. இவ்வளோ நாளுக்கு அப்புறம் என் கண்ணை திறந்துட்டடா நீ. நான் கூட சந்திரிகா மேல ரொம்ப கோவமா இருந்தேன். பாவம் சந்திரிகா எவ்வளவு கஷ்டப்படுறாளோ என்னவோ, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறா. இப்படி அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு சேகருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவன் அங்கிருந்து கிளம்பி போனான். அம்மா சந்திரிகா, என்ன மன்னிச்சிடுமா. நான் உன் சித்திய கல்யாணம் பண்ணி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அம்மா இல்லாத பொண்ண அம்மா மாதிரி பத்திரமா பாத்துக்குவான்னு தான் கல்யாணம் பண்ண. ஆனா இவ உனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்கறான்னு எனக்கு தெரியாம போயிடுச்சுமா. சந்திரிகா அதிசயப்பட்டு, இதெல்லாம் யாருப்பா உங்களுக்கு சொன்னது? என் ஃப்ரெண்டு தாம்மா எல்லாமே சொன்னா. யாரோ சொல்லிதான் உன்னோட கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கணுமா? அப்பா என்ன மன்னிச்சிடுங்க. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீங்க கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லல. என்ன மன்னிச்சிடுங்கப்பா. இதை எல்லாத்தையுமே சுரேகா கேட்டுக்கிட்டா. ஓஹோ, விஷயம் எல்லாம் புரிஞ்சு போச்சா? ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா? சுரேகா, நீ இப்படி பண்ணுவேன்னு கனவுல கூட யோசிக்கல. உன்னை எப்பவோ வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பேன். அதுக்குள்ள ஹரிதா வந்தா. ஆமா, என்ன நடந்துச்சு? ஹரிதா, உங்க அம்மா உங்க அக்காவுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்கறான்னு தெரியுமா? ஆமா, நான் உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்ப போறேன். அம்மா, அப்பாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க, என்னால இருக்க முடியாது. சித்தி, நீங்க இங்கே இருங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சேகருக்கு என்ன பேசணும்னு தெரியாம அங்கிருந்து எதுவுமே பேசாம வெளியே வந்துட்டான். பாத்தியா, அப்பாவுக்கு என்ன விட்டுட்டு இருக்க முடியாது, அதனாலதான் எதுவுமே பேசாம வெளியே போயிட்டாங்க. நான் பார்க்க ரொம்ப அழகா இருக்கேன்ல, அதுக்குதான் அப்படின்னு அன்னையிலிருந்து சந்திரிகாவுக்கு அதிகமா கொடுமை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சந்திரிகாவை விட தான் தான் ரொம்ப அழகு அப்படின்னு ரொம்ப திமிரு புடிச்சு ஆடினா. இப்படி ஒரு நாள் சந்திரிகா விறகுக்கு போனா. வீட்ல ஹரிதாவை தவிர யாருமே இருக்கல. ஹரிதா ஒண்டியா ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது வீட்டுக்குள்ள இருந்து புகை வந்தது. ஹரிதா என்ன இந்த புகை எங்க இருந்து வருதுன்னு பார்த்தா. அட, என்ன இந்த புகை எங்கிருந்து வருது அப்படின்னு வெளியே வந்து பார்த்தப்போ வீடு முழுக்க தீ புடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! அந்த சத்தத்தை கேட்டு ஊரு ஜனங்க எல்லாருமே ஓடி வந்தாங்க. ஆனா யாருமே ஹரிதாவை காப்பாத்தல. ஹரிதா தீக்குள்ள நின்னுகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கத்திக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து விறகுக்கு போன சந்திரிகா அங்க வந்தா. வீட்டுக்கு வெளியே அவ்வளோ ஜனங்க நிக்கிறத பார்த்து ரொம்ப பயந்து போயிட்டா. வீட்டுக்குள்ள தன்னோட தங்கச்சி நெருப்புல மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா. ஹரிதாவும் அக்காவை பார்த்து, அக்கா என்ன காப்பாத்துக்கா, காப்பாத்து.
ஹரிதா கத்துறது பார்த்த உடனே சந்திரிகா அங்க நிக்கிற ஜனங்க கிட்ட தண்ணி எடுத்து ஊத்த சொல்லி கேட்டுக்கிட்டா. அப்ப அந்த ஜனங்க எல்லாருமே வீட்டுக்கு மேல தண்ணி எடுத்து ஊத்தி தீய அணைச்சாங்க. அதுக்குள்ள நெருப்புல இருந்ததுனால ஹரிதா மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளை கொண்டு போய் சந்திரிகா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நெருப்புக்குள்ள இருந்ததுனால ஹரிதாவோட மூஞ்சி கருப்பாயிடுச்சு. அத பார்த்து ஹரிதா ரொம்பவே கவலைப்பட்டா. அக்கா, என்ன மன்னிச்சிடுக்கா, என் மூஞ்சி அழகா இருக்குன்னு நான் உன்னை ரொம்ப கேவலப்படுத்தி பேசிட்டேன். தங்கச்சி, என்கிட்ட எதுக்காக நீ மன்னிப்பு கேக்குற? நீ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் அம்மாவான சுரேகா கூட நிறைய மாறி போயிட்டா. தன்னோட பொண்ணு எப்படி பாத்துக்கிறாளோ அதே மாதிரி சந்திரிகாவையும் பாத்துக்கிட்டா. இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முகத்தை பார்த்து எப்பவுமே ஒரு மனுஷனை எடை போடக்கூடாது. மூஞ்சி மட்டும் பாக்குறதுக்கு அழகா இருந்தா பத்தாது, மனசும் அழகா இருக்கணும். இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.